ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி அருணாச்சல பிரதேசத்தில் சுமார் 5100 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களை இன்று தொடங்கி வைக்கிறார். சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தங்கள் இன்று நாடு முழுவதும் அமலுக்கு வந்ததை அடுத்து பல்வேறு தரப்பினர் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். ஆரோக்கியமான மகளிர் வலிமையான குடும்பம் இயக்கத்தின் மூலம் நாடு முழுவதும் 76 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் பயனடைந்துள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. பாலஸ்தீன நாட்டை முறைப்படி அங்கீகரிப்பதாக இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா மற்றும் கனடா நாடுகள் அறிவித்துள்ளன. குருகிராம் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஜீல் தேசாய் பட்டம் வென்றார். இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி அருணாச்சல பிரதேசத்தில் சுமார் 5100 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களை இன்று தொடங்கி வைக்கிறார். அம்மாநில தலைநகர் இட்டாநகரில் நடைபெறும் நிகழ்ச்சியில் 3700 கோடி ரூபாய் மதிப்பிலான இரண்டு நீர்மின் திட்டங்களுக்கு பிரதமர் அடிக்கல் நாட்டுகிறார். தவாங் பகுதியில் அதிநவீன மாநாட்டு மண்டபத்திற்கு அடிக்கல் நாட்டும் அவர், சாலை கட்டமைப்பு உள்ளிட்ட முடிவடைந்த திட்டப் பணிகளையும் தொடங்கி வைக்கிறார். பின்னர் அங்கு நடைபெறும் பொதுக்கூட்டத்திலும் அவர் உரையாற்றுகிறார். இதனைத் தொடர்ந்து திரிபுரா செல்லும் பிரதமர் மாதாபாரி பகுதியில் மாதா திரிபுர சுந்தரி கோயில் வளாக மேம்பாட்டுப் பணிகளையும் தொடங்கி வைக்கிறார். சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தங்கள் இன்று நாடு முழுவதும் அமலுக்கு வந்ததை அடுத்து பல்வேறு தரப்பினர் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தங்கள் தொடர்பாக பிரதமர் திரு நரேந்திர மோடி நாட்டு மக்களுக்கு ஆற்றிய உரை குறித்து இந்திய தொழில் கூட்டமைப்பின் தலைவர் திரு ராஜீவ் மெமானி வெளியிட்டுள்ள அறிக்கையில், உள்நாட்டு உற்பத்திப் பொருட்கள் பயன்பாட்டை அதிகரிக்க வேண்டும் என்ற பிரதமரின் வேண்டுகோள் சுதேசி இயக்கத்திற்கு வலு சேர்க்கும் என்று கூறியுள்ளார். இந்த சீர்திருத்தங்கள் நாட்டின் வளர்ச்சிக்கு மேலும் உத்வேகம் அளிக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வரி குறைப்பு அறிவிப்புகள் சரக்கு மற்றும் சேவை வரி சேமிப்பு திருவிழாவாக கொண்டாடப்படும் என்ற பிரதமரின் அறிவிப்பையும் திரு ராஜீவ் மெமானி வரவேற்றுள்ளார். இதனிடையே தமிழகத்தின் விழுப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்த விவசாயிகள் மற்றும் கட்டுமான தொழிலாளர்கள் சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்புக்கு வரவேற்பு தெரிவித்துள்ளனர்.
நாங்கள் விழுப்புரம் மாவட்டம் விவசாய சார்பாக வந்து ஜிஎஸ்டி வரி குறைப்பு நல்ல வரவேற்பு. விவசாயிக்கு தேவையான பொருட்கள் வந்து ஃபர்ஸ்ட் வந்து 18% இருந்ததுங்க. இப்ப வெறும் 5% தான் வரி. இதனால விவசாயிகள் சார்பாக மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு மிக்க நன்றி.
இப்போ பாரத பிரதமர் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி வரி குறைப்பு அப்படின்னு பண்ணியிருக்காங்க. இதனால பார்த்தீங்கன்னா பட் கட்டுமான தொழிலாளர்கள் எல்லாத்துக்குமே ஒரு பெரிய வரப்பிரசாதமா இருக்குது. 18% இருந்த ஜிஎஸ்டி வந்து 5% குறைச்சிருக்காங்க. இதனால வந்து தொழிலாளர்களுக்கு தொடர்ச்சியா வேலை கிடைக்கவும், ஏழை எளிய மக்கள் வந்து அதிகப்படியான வீடு கட்டவும், வாழ்வாதாரத்தை உயர்த்தவும், எல்லா விதமான முன்னேறவும் ஒரு வாய்ப்பா இருக்கு.
ஆரோக்கியமான மகளிர் வலிமையான குடும்பம் இயக்கத்தின் மூலம் நாடு முழுவதும் சுமார் 76 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் பயனடைந்துள்ளதாக மத்திய சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கடந்த 17ஆம் தேதி தொடங்கிய இந்த இயக்கத்தின் கீழ் கடந்த 4 நாட்களில் மகளிர் நலனுக்காக 2,83,000 சுகாதார முகாம்கள் நடத்தப்பட்டுள்ளதாக அந்த அமைச்சகம் கூறியுள்ளது. இந்த சுகாதார முகாம்களின் மூலம் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு விரிவான மருத்துவ சேவைகள் வழங்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா அமெரிக்கா இடையிலான வர்த்தக ஒப்பந்தம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் இன்று அமெரிக்கா செல்கிறார். அமெரிக்க அரசின் உயரதிகாரிகள் கடந்த 16ஆம் தேதி புதுதில்லியில் நடத்திய பேச்சுவார்த்தைகள் ஆக்கப்பூர்வமாக அமைந்ததை அடுத்து அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து திரு பியூஷ் கோயல் அமெரிக்க அமைச்சருடன் பேச்சுவார்த்தை நடத்த உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரு நாடுகளுக்கும் பயனளிக்கும் வகையில் பேச்சுவார்த்தைகளை விரைவில் முடிவுக்கு கொண்டு வருவது குறித்து இந்த சந்திப்பின்போது விவாதிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. 36 உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி 12 சதவீதத்திலிருந்து 5 சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் 5 சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள். 2036ஆம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டிகளை இந்தியாவில் நடத்துவது சர்வதேச அரங்கில் இந்தியாவின் வலிமையை எடுத்துக்காட்டுவதாக அமையும் என்று மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். தமிழகத்தின் கோவை மாவட்டத்தில் உள்ள ஈஷா யோகா மையத்தில் நடைபெற்ற கிராமப்புற விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கி அவர் பேசினார். ஒலிம்பிக் போட்டிகளை நடத்துவது வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவது என்ற இலக்கை அடைவதில் முக்கிய மைல்கல்லாக அமையும் என்றும் அவர் குறிப்பிட்டார். ஒழுக்கம், ஒற்றுமை மற்றும் கூட்டாக செயல்படுவதன் முக்கியத்துவத்தை விளையாட்டுப் போட்டிகள் உணர்த்துவதாகவும் திரு மன்சுக் மாண்டவியா தெரிவித்தார். பாலஸ்தீன நாட்டை முறைப்படி அங்கீகரிப்பதாக இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா மற்றும் கனடா நாடுகள் அறிவித்துள்ளன. காசா நகரை கைப்பற்ற இஸ்ரேல் கடும் தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் பாலஸ்தீன தனிநாட்டை பெல்ஜியம் உள்ளிட்ட நாடுகள் ஏற்கனவே அங்கீகரித்துள்ளன. இந்நிலையில் இங்கிலாந்து பிரதமர் திரு கியர் ஸ்டார்மர் வெளியிட்டுள்ள காணொலி பதிவில் பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பது அமைதிக்கான நம்பிக்கைக்கு புத்துயிர் ஊட்டுவதாக அமையும் என்று கூறியுள்ளார். இதேபோன்று G7 நாடுகளில் முதலாவதாக கனடாவும் பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பதாக தெரிவித்துள்ள அந்நாட்டு பிரதமர் திரு மார்க் கார்னி, பாலஸ்தீனம் மற்றும் இஸ்ரேல் ஆகிய இரு நாடுகளிலும் அமைதியை ஏற்படுத்த கனடா ஒத்துழைப்பு அளிக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார். இதேபோன்று ஆஸ்திரேலிய பிரதமர் திரு அந்தோனி அல்பனீசும் சுதந்திரமான இறையாண்மையுடைய தனி நாடாக பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பதாக தெரிவித்துள்ளார். இந்த மூன்று நாடுகளின் முடிவை பாலஸ்தீன வெளியுறவுத்துறை வரவேற்றிருக்கும் நிலையில் இஸ்ரேல் அதனை குறை கூறியுள்ளது. ஐரோப்பிய நாடுகளின் விமான நிலையங்களில் நடத்தப்பட்ட இணைய தாக்குதலால் இந்திய விமான நிலையங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை என்று மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஐரோப்பிய விமான நிலையங்களில் பயன்படுத்தப்படும் காலன்ஸ் ஏரோஸ்பேஸ் நிறுவனத்தின் மியூஸ் மென்பொருள் தில்லி விமான நிலையத்திலும் பயன்படுத்தப்படும் போதிலும் விமான இயக்கத்தில் எந்த பாதிப்பும் இல்லை என்று அந்த அமைச்சகம் கூறியுள்ளது. லண்டன், பிரசல்ஸ் உள்ளிட்ட விமான நிலையங்களில் இணைய தாக்குதல் நடத்தப்பட்டது குறித்த தகவல் கிடைத்த உடனேயே இந்திய விமான நிலையங்களில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டதாகவும் தொடர்ந்து விழிப்புடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இணைய தாக்குதல் காரணமாக ஐரோப்பிய விமான நிலையங்களில் பயணிகள் மற்றும் அவர்களது உடைமைகள் பரிசோதனை பாதிக்கப்பட்டதுடன் விமானத்தில் பயணம் செய்ய அனுமதிப்பதற்கான போர்டிங் பாசுகளும் கையால் எழுதி கொடுக்கப்பட்டன. உற்பத்திப் பொருள் சார்ந்த அட்டவணையிடப்பட்ட சரக்கு ரயில் சேவைகளை அறிமுகப்படுத்தியுள்ளதன் மூலம் சரக்கு போக்குவரத்து சேவை மேம்படுத்தப்பட்டுள்ளதாக ரயில்வே தெரிவித்துள்ளது. உணவு தானியங்களுக்கான சரக்கு ரயில் சேவை பஞ்சாபின் லூதியானாவிலிருந்து உத்தரப்பிரதேசத்தின் வாரணாசிக்கும், வாகனங்களுக்கான சரக்கு ரயில் சேவை பரூக் நகரிலிருந்து லக்னோவுக்கும் இயக்கப்படுகின்றன. இதேபோன்று கார்ஹியிலிருந்து முந்த்ரா துறைமுகத்திற்கு சரக்கு பெட்டகங்களை எடுத்துச் செல்ல நிர்யாத் மற்றும் ரூப் நகரிலிருந்து அனந்த்நாகிற்கு சிமெண்ட் கார்கோ சேவையும் இயக்கப்படுகின்றன. குறித்த நேரத்தில் சரக்குகளை எடுத்துச் செல்வதன் மூலம் சரக்குகளை அனுப்புவோர் மற்றும் அவற்றை பெற்றுக் கொள்வோரிடையே நம்பிக்கை அதிகரித்துள்ளதாகவும் நுகர்வோரும் மனநிறைவு பெற வழிவகை ஏற்பட்டிருப்பதாகவும் ரயில்வே தெரிவித்துள்ளது. குருகிராம் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஜீல் தேசாய் பட்டம் வென்றார். ஒற்றையர் பிரிவு இறுதியாட்டத்தில் அவர் 2-6, 6-1, 6-4 என்ற செட் கணக்கில் ஸ்ருதி அஹ்லவாத்தை வென்றார். இரட்டையர் பிரிவில் ஷிவானி பிரஞ்சாலா இணையும் பட்டம் வென்றது. ஜார்ஜியாவின் பட்டூமியில் நடைபெற்ற சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியா 4 தங்கம், 3 வெள்ளிப் பதக்கங்களை வென்றது. இப்போட்டியின் மகளிர் ஒற்றையர் 19 வயதுக்குட்பட்டோருக்கான பிரிவில் ஸ்ரீயாவும், 17 மற்றும் 15 வயதுக்குட்பட்டோருக்கான பிரிவில் அங்கோலிகாவும், 13 வயதுக்குட்பட்டோருக்கான பிரிவில் காவியாவும் தங்கப்பதக்கம் வென்றனர். 17 மற்றும் 15 வயதுக்குட்பட்டோருக்கான பிரிவில் துஷ்டியும், 19 வயதுக்குட்பட்டோருக்கான கலப்பு இரட்டையர் பிரிவில் ரோஹன் பிரிஷா இணையும் வெள்ளிப்பதக்கம் வென்றது. ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்தியா 6 விக்கெட் வித்தியாசத்தில் பாகிஸ்தானை வென்றது. துபாயில் நேற்று நடைபெற்ற இப்போட்டியில் டாஸ் வென்ற இந்தியா முதலில் பந்து வீச தீர்மானித்ததை அடுத்து பேட் செய்த பாகிஸ்தான் அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 5 விக்கெட் இழப்பிற்கு 171 ரன் எடுத்தது. 172 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய இந்தியா 18.5 ஓவரில் 4 விக்கெட் இழப்பிற்கு 174 ரன் எடுத்து வெற்றி பெற்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பிரதமர் திரு நரேந்திர மோடி அருணாச்சல பிரதேசத்தில் சுமார் 5100 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களை இன்று தொடங்கி வைக்கிறார். சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தங்கள் இன்று நாடு முழுவதும் அமலுக்கு வந்ததை அடுத்து பல்வேறு தரப்பினர் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். ஆரோக்கியமான மகளிர் வலிமையான குடும்பம் இயக்கத்தின் மூலம் நாடு முழுவதும் 76 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் பயனடைந்துள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. பாலஸ்தீன நாட்டை முறைப்படி அங்கீகரிப்பதாக இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா மற்றும் கனடா நாடுகள் அறிவித்துள்ளன. குருகிராம் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஜீல் தேசாய் பட்டம் வென்றார். செய்தியறிக்கை நிறைவடைகிறது.